தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் வெளியிட்ட அதிரடி அறிவிப்பு. நண்பர்களே, விஜய் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. தமிழக வெற்றி கழகம் இரண்டாவது மாநில மாநாடு வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி, அதாவது இன்றைய தினம் தேதி மூன்று என்பதால் இன்னும் இருபத்தி ஒரு தினங்கள் தான் இருக்கிறது. அடுத்து இருபத்தி இரண்டாவது நாளிலே மதுரையிலே மிக சிறப்பாக மிக பிரம்மாண்டமான முறையிலே மாநில மாநாடு என்பது நடத்தப்படுகிறது. அதற்குரிய ஆயத்த பணிகள் கிட்டத்தட்ட ஐநூறு ஏக்கரிலே மிகப்பெரிய அளவிலே திட்டமிட்டு நடந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி செய்திகள்லாம் வெளியாகிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக my T V K அப்படிங்கிற செயலி என்பது அறிமுகப்படுத்தப்பட்டது. இதுவரைக்கும் இரண்டு நாட்களிலே மூன்று லட்சம் பேர் இணைஞ்சிருக்காங்க. இன்றைய தினம், அதாவது நேற்றைய தினம், இன்றைய தினம் நிலவரப்படி இன்ன வரைக்கும் தகவல் எதுவும் வரல. இப்படிப்பட்ட சூழலில் நமது தலைவர் விஜய் அவர்களின் மூலமாக தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக ஒரு தகவல் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்தின் அரசியல் பணிகளை கட்சித் தலைவர் விஜயின் உத்தரவின் பேரில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் செய்து வருகிறார். இதனிடையே தமிழக வெற்றி கழக நிகழ்ச்சி மற்றும் பேனர்களில் விஜய் ஆனந்த் விஜய் மற்றும் ஆனந்த் ஆகியோரின் படங்களை தாவாயக்கன் அவர்கள் பயன்படுத்திட்டு வர்றாங்க. இந்த நிலையில் தமிழக வெற்றி கழகத்துடைய நிகழ்ச்சிகளில் தலைவர் விஜய் படத்தை தவிர வேறு யாருடைய படத்தையும் பயன்படுத்தக்கூடாது என்று கட்சியினருக்கு நமது புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் உத்தரவுகளை இட்டிருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் என்பது வெளிகிறது. இப்ப தமிழக வெற்றி கழகமாக இருந்தாலும் விஜயுடைய புகைப்படமும் இருக்கும், அந்த இடத்திலே புஸ்ஸி ஆனந்துடைய புகைப்படமும் அந்த அந்த புஸ்ஸி ஆனந்துடைய புகைப்படங்கள் இனிமேல் இடம்பெறக்கூடாது. எந்த ஒரு கட்சி நிகழ்ச்சிகளிலும் பேனர் வைப்பதாகட்டும், ஸ்டிக்கர் ஒட்டுவதாகட்டும், வீடு வீடாக பிரச்சாரம் செய்யக்கூடிய அந்த வேளையிலும் கூட நமது புஸ்ஸி ஆனந்துடைய புகைப்படங்கள் இடம்பெறக்கூடாது. அந்த இடத்திலே நமது தலைவர் விஜயுடைய புகைப்படம் மட்டும்தான் இடம்பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தமிழக வெற்றி கழகத்துடைய தொண்டர்களுக்கு தற்போது தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக ஒரு அதிரடியான தகவல் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி விட்டுருங்க.